Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம்னாக்கா, பாதிக்கு பாதி ரேட்டில் சூப்பரான ஆஃபர் saree தாங்க பார்க்க போகிறோம். ப்ரீமியம் குவாலிட்டியில் silk cotton sarees, full and full Meena work design வந்துடும். கோர்வை பார்டர் வந்துடும். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. பெரிய பெரிய கடையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா 1500க்கு மேலே போகும். நம்ம பார்த்தீங்கன்னா அதுக்கு பாதிக்கு பாதி விலையிலேயே நம்ம கொடுக்குறோம். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். கல்யாண பொண்ணே வியர் பண்ணலாம், அந்த அளவுக்கு இருக்கும். ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தாங்க. ஒரு saree வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இப்போ மினிமம் கலர்ஸ் தான் இருக்குது சாரீஸு. நீங்கள் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் செக் பண்ணிட்டு கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு சாரியாக பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெட் கலர் saree. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. நாங்கள் பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். மீனா ஒர்க்கு, கோர்வை பார்டருங்க. சூப்பராக இருக்கும். கிராண்ட் லுக்கில் இருக்கும். இதில் என்னென்னாக்கா கோர்வை பார்டர் வந்துருங்க. இந்த மாதிரி வர்றது தாங்க. மற்றபடி ஒன்று ரெண்டு தான் வரும், மற்றபடி ஒன்றுமே இல்லை. முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல மீனா ஒர்க்கோட கிராண்ட் லுக்கில் சூப்பராக கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்கன்னாக்கா கைக்கு கரை வந்துடும். சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. கிராண்ட் லுக்கில் இருக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. மினிமம் சாரீஸ் தான் வச்சுருக்கோம். யார் ஃபஸ்ட்டாக ஆர்டர் போட்டு வாங்குறீங்க அவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நாங்கள் எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். பொறுமையாக பார்த்துட்டு எந்த சாரி வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆனந்தா கலர் saree. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி வர்றதுதாங்க. ஒன்று ரெண்டு இடத்துல தான் வரும், அதிகம் வராது. Saree நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். Full and full Meena work design, silver zari plus copper zari 1 by 1 வந்துடும். பார்டர் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கோர்வை பார்டர்லேயே மீனா ஒர்க் வந்துடும். வெந்தய கலரில் முந்தி மீனா ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த ஒன்று ரெண்டு இடத்துல தாங்க இருக்கும், மற்றபடி ஒன்றும் இல்லை. Saree குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி பார்டராக அழகாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். Saree நல்லா சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புகிறோம். ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் கலர் saree.
தயவுசெய்து யாரும் கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் எடுக்க முடியல, அதனால தான் சொல்கிறோம். நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில், நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சில்வர் காப்பர் ஜரிகை இந்த மாதிரி மீனா ஒர்க்கோட வந்துடும். கோர்வை பார்டரும் மீனா ஒர்க்கோட வந்துடும். நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலர் காம்பினேஷனே டக்கராக இருக்கும். முந்தி மீனா ஒர்க்கோடைய கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, சில்க் காட்டன் saree இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. ப்ரீமியம் குவாலிட்டி, அதுவும் இல்லாமல் ப்ரீமியம் குவாலிட்டி saree நல்லா பக்கவாக சூப்பராக இருக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மயில் ஆனந்தா கலர், மயில் பச்சை. வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தெரியும், ஆனால் இது மயில் பச்சை கலர் தான். நேரில் பார்க்கும்போது இன்னும் அழகாக கலர் காம்பினேஷனே சூப்பராக இருக்குங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை, மீனா ஜரிகை வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா கோர்வை பார்ட்ரு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வருங்க. அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னாக்கா வெந்தய கலர்லேயே நல்ல ஒரு meena work design, blouse contrast. Just 650 plus courier charge மட்டும்தான். ஒரு saree வேணும்னாலும் வாங்கிக்கலாம், நாங்கள் கொரியர் போட்டுருவோம். அதுக்கு மேலே ஏதாவது டீட்டெயில் தெரியணுன்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா ராணி பிங்க் கலர். இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா full and full meena work, ஜரிகை work வந்துடும். Saree full and full பார்டரில் கோர்வை பார்டர் வந்துடும். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இலை வராதுங்க. ஒன்று ரெண்டு இடத்துல தான் வருங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா டிசைன் மாதிரி இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட், முந்தி நல்லா கிராண்ட் லுக்கில் மீனா ஒர்க்கோடையே கொடுத்துருக்கோம். கலர் காம்பினேஷனே எல்லா சாரிலையும் சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு saree wear பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். கல்யாண பொண்ணே வியர் பண்ணலாம், அந்தளவுக்கு கிராண்ட் லுக்கில் இருக்கும். நீங்கள் gift purpose கூட தாராளமாக இதை வாங்கி யூஸ் பண்ணலாம். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஆர்டர் கொடுக்கும்போதே அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க, அனுப்பி விடுங்க. நம்ம ப்ராப்பராக எப்படி நேமு எல்லாமே ப்ராப்பராக அனுப்புவோமோ அந்த மாதிரி அனுப்பி விடுங்க. பின்கோட் நம்பர் கண்டிப்பாக தேவைப்படும். அதே மாதிரியே கொரியர்காரங்க கால் பண்ணாக்கா அட்டன் பண்ணுற மாதிரி ஃபோன் நம்பரு அனுப்பிவிடுங்க. Saree full and full பார்த்தீங்கன்னாக்கா Black colour சாரீங்க, மீனா ஒர்க் டிசைன் வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. Black colour யாருக்குங்க பிடிக்காது. வெந்தய கலர் பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்ரு இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வர்றதுதாங்க.
அதுவுமே டிசைன் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லா சாரிலையுமே பார்டரில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வந்துடும். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில் மயில் டிசைன் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னா வெந்தய கலரில் meena work design, blouse contrast. Colour காம்பினேஷனே எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குங்க. சாரியுமே நல்லா குவாலிட்டியாக டக்குன்னு வியர் பண்ணுற அளவுக்கு நல்லா வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பட்டு சீலை வந்து ஃபுல் ஜரிகை கட்ட முடியல அப்படின்றவங்க இந்த சில்க் காட்டன் சாரீ கட்டினீங்கன்னா பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரீமியம் குவாலிட்டிலே இருக்கும். அதனால் ஜரிகை ஒர்க் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரீமியம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கு பட்டு சீலை மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா orange colour saree, full and full border பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கோர்வை பார்டர், மீனா ஒர்க்கு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி மீனா ஒர்க்கு கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வருதுங்க. பார்டரில் பார்த்தீங்கன்னாக்கா மயில் போட்டு டிசைன் வந்துடும். ஒன்று ரெண்டு இடத்துல வரும். மேல் பக்கம் குட்டி பார்டர் அழகாக காப்பர் ஜரிகையில் கொடுத்துருக்கோம். தாராளமாக பட்டு சீலை ஃபுல் ஜரிகை ஒர்க்கில் நம்மளால் வியர் பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த விலை கிடைக்காது. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டார்க் பிங்க் கலர் சாரி. இது பார்த்தீங்கன்னாக்கா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கோல்டு ஜரிகை ப்ளஸ் சில்வர் ஜரிகை வந்துடும். பார்டர்லேயுமே கோல்டு ஜரிகையோட மீனா டிசைன் ஒர்க்கு, மீனா ஒர்க்கு கோர்வை பார்டர் வந்துடும். கோல்டு ஜரிகை நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நிறைய பேர் கோல்டு ஜரிகை வேணுன்றவங்க இதை வாங்கி வியர் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி நறுங்க. அதுவுமே தெரியாதுங்க, ஒன்று ரெண்டு இடத்துல தான் இருக்கும். சாரீ நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். முந்தி கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கு, ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ணுறதுக்குமே சூப்பராக இருக்கும். பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோலேயே பார்த்தீங்கன்னா கம்பல்சரி எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிட்டோம். அதனால் வீடியோ பொறுமையாக பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெந்தய எல்லோ கலர் சாரீ.
எல்லா கலர் சாரீலையுமே கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கலர் காம்பினேஷனே சூப்பராக கொடுத்துருக்கோங்க. Saree full and full இந்த மாதிரி உங்களுக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். கோல்டு ஜரிகை ப்ளஸ் சில்வர் ஜரிகை வந்துடும். இதெல்லாம் நைட் நேரத்தில் கட்டியிருந்தீங்கன்னா ஜொலிக்கும், அப்படியே சூப்பராக இருக்கும். கோட்டஞ்சி பார்டரு, மீனா ஒர்க்கோடைய கோல்டு ஜரிகை வந்துடும். எல்லா சாரீலையுமே மயில் டிசைன் வந்துருங்க. மயில் ஒர்க் டிசைன் வந்துடும். மயில் ஒர்க் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிங்க் கலரில் கான்ட்ராஸ்டே பாருங்கள், சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷனு. பிங்க் கலரில் மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. மறுபடியும் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறோம். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். ஆர்டர் கொடுத்தவங்க அட்ரஸ் கொடுத்தீங்கனாக்கா நீங்கள் ப்ராப்பராக எப்படி கொடுப்பீங்களோ அந்த மாதிரி அட்ரஸ் கொடுங்க. நேம்லேருந்து அட்ரஸ்ஸு, அதாவது டோர் நம்பர்லேருந்து பின்கோட் நம்பர் கண்டிப்பாக வேணும். கொரியர்காரங்க கால் பண்ணால் அட்டன் பண்ணுற மாதிரி ஃபோன் நம்பர் சேர்த்து அனுப்பிவிடுங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா கத்திரி ப்ளூ கலர், நல்லா டார்க் கலரில் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனே டக்கராக இருக்கும். Saree full and full இந்த மாதிரி கோல்டு ஜரிகை ப்ளஸ் சில்வர் ஜரிகை 1 by 1 design வந்துடும். பார்டருமே நல்லா கோல்டு ஜரிகையில் கோர்வை பார்டரு, மயில் டிசைன் போட்டு மீனா ஒர்க்கோட வந்துடும். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். எந்த சாரீ வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் அவைலபிள் பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரில் முந்தி மீனா ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி வருங்க. அதுவுமே தெரிவிச்சுக்காது. சாரீ நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லேயே dark colour, dark orange. Saree full and full உங்களுக்கு காப்பர் ஜரிகையில் வந்துருங்க. காப்பர் வித் சில்வர் ஜரிகை. பார்டரும் நல்லா காப்பர் ஜரிகையில் மீனா ஒர்க்கோட மயில் டிசைன் போட்டு வந்துடும். ஒன் டபுள் பார்டர் டிசைனில் சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இடத்துல இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இடத்துல தாங்க இருக்கும். அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்கும். மற்றபடி சாரீ நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடைய கான்ட்ராஸ்ட் வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்திக்கு நாட் போட்டே வந்துருங்க.
Next saree பார்க்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் saree. Colour காம்பினேஷனே எல்லா சாரியுமே டக்கராக சூப்பராக இருக்கும். Saree full and full copper ஜரிகை with silver ஜரிகை மீனா ஒர்க்கோடு வந்துடும். பார்டரும் பார்த்தீங்கன்னாக்கா காப்பர் ஜரிகையிலேயே மீனா ஒர்க்கு மயில் டிசைன் போட்டு டபுள் பார்டர் டிசைனில் வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு இடத்துல இந்த மாதிரி வருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஒரு இடத்துல தான் வரும். அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். பார்டர் என்ன கலரோ அதே வந்து கான்ட்ராஸ்ட் வந்துடும். முந்தி ப்ளவுஸ், முந்தி பார்த்தீங்கன்னா மீனா ஒர்க்குடைய ஜரிகை ஒர்க் வந்துடும். Blouse contrast. Saree நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதே மாதிரி பட்டு சீலை டைப்லேயே இருக்கும். பாதிக்கு பாதி ரேட்டில் கொடுக்குறவங்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு யார் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இந்த saree வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர் saree. உங்களுக்கு வீடியோவிலே எல்லா சாரியுமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். அதனால பொறுமையாக பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Saree full and full copper ஜரிகை வித் சில்வர் ஜரிகை 1 by 1 design வந்துடும். பார்டர்லையுமே காப்பர் ஜரிகையோட மீனா ஒர்க்கு ப்ளஸ் மயில் டிசைன் போட்டு வந்துடும். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு இடத்துல இந்த மாதிரி வராதாங்க, ரெண்டு ஒரு இடத்துல தான் இருக்கும். Saree சூப்பராக இருக்கும். மற்றபடி saree சூப்பராக குவாலிட்டியாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு வெந்தய கலரில் மீனா ஒர்க்கோடைய காப்பர் ஜரிகை கான்ட்ராஸ்ட்டு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. Saree நல்லா சூப்பராக இருக்குங்க. இந்த விலைக்கு கண்டிப்பாக கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா பாசி பச்சை கலரு. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர் சாரீஸ் வீடியோஸ் போடுவோம். நீங்கள் உங்களுக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அது இல்லாமல் ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா group link, WhatsApp group link அனுப்பியிருக்கோம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ஆஃபர் சாரீஸ் வந்து ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுவோம் டீட்டெயிலோட. நீங்கள் அதில் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். Saree full and full பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகை, சில்வர் ஜரிகை, மீனா ஒர்க்கு. பார்டருமே காப்பர் ஜரிகையோட மீனா ஒர்க்கு, டபுள் சைட் பார்டரு, மயில் பூ போட்டு மயில் டிசைன் போட்டு வந்துடும். இதுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டும் வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு வெந்தய கலரில் மீனா ஒர்க்கு, ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு.
Saree நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. பட்டு சிலையே தோற்று போயிடும் அந்த அளவுக்கு இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு டார்க் பிங்க் கலர் saree, குங்கும கலர் saree. எல்லா சாரியுமே கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. Saree full and full copper with silver ஜரிகை, one by one design, border copper ஜரிகை, மீனா work, double side border, மயில் பூ போட்டு டிசைன் வந்துடும். மயில் போட்டு வந்துடும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு மீனா ஒர்க்கு, ஜரிகை ஒர்க்கு, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. ஜஸ்ட்டு 650 ப்ளஸ் கொரியர் charge மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட ஆல் ஓல்டு அளவில், வேர்ல்டு அளவில் போட்டுட்ருக்கோம். மற்றபடி டீட்டெயில் வேணும்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு green colour saree, green, dark green, dark green colour saree. Saree full and full copper with silver one by one design. Border பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரிகையிலேயே மீனா ஒர்க்கு, மயில் டிசைன், டபுள் டிசைன் வந்துடும் பார்ட்ரு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒரு இடத்துல இந்த மாதிரி வரும். அதுவுமே டிசைன் மாதிரி தான் இருக்கும். மற்றபடி சாரீ நல்லா சூப்பராக இருக்கும், குவாலிட்டியாகவும் இருக்கும், வியர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா மீனா ஒர்க்கோடைய கிராண்ட் ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம் வெந்தய கலரில். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டுங்க. இந்த சாரீஸ் மட்டும் இல்லை, நிறைய ஆஃபர் சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெய்லியும் போஸ்ட் போடுவோம். சாரியோட போஸ்ட்டு நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, கால் பண்ணால் அதிகம் அட்டன் பண்ண முடியல. வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.